வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தவெக தமிழக வெற்றி கழகம் கட்சியிலிருந்து விலகி வைஷ்ணவி அப்படிங்கிறவங்க இப்போ திமுகல செந்தில் பாலாஜி அவர்கள் முன்னிலையில் திமுகல வந்து சேர்ந்திருக்காங்க. தாவேக்கால இருக்கும்போது திமுகவை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் திடீர்னு ஒரு பெரிய அந்தர் வல்ட்டி அடிச்சிருக்காங்க. திமுகல சேர்ந்துட்டு என்ன தெரியுமா பேட்டி கொடுத்துருக்காங்க? தவெக இன்னொரு பிஜேபி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்பாக மக்கள் நீதி மய்யம் கட்சியை சேர்ந்த பத்மபிரியா இருக்காங்களே, அவங்க மக்கள் நீதி மய்யத்தில் இருக்கும்போது திமுகவை மிக கேவலமாக பேசி இப்போ மறுபடியும் திமுகவில் போய் சேர்ந்துக்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியில் ராஜீவ்காந்தி இருக்காருல்ல, அவர் திமுகவை பேசாத பேச்சு கிடையாது. ஆனால் அடுத்து பார்த்தீங்கன்னா திமுகவில் போய் வந்து சேர்ந்துக்கிட்டாரு. கமலஹாசன் டார்ச்சை எடுத்து டிவியெல்லாம் போட்டு உடைச்சாரு. ஆனால் கமலஹாசன் திமுகவில் போய் அஃபிஷியலாக சேரலை, ஆனால் திமுகவோடு கூட்டணி வச்சிருக்காரு. அந்த வரிசையில் இப்போ வைஷ்ணவியும் சேர்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். தாவேக்காலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் பத்மபிரியா போய் திமுகவில் சேர்ந்தாங்களே, அடுத்து கமலஹாசன் அவர்கள் திமுகவோடு கூட்டணி வச்சாரு. அதே மாதிரி இப்போ வைஷ்ணவி போய் திமுகவில் சேர்ந்திருக்காங்க. அடுத்து நடிகர் விஜயும் திமுகவோடு கூட்டணி வைக்கிறதுக்கு எப்படி கமலஹாசன் வந்து திமுகவோடு கூட்டணி வச்சார்ல, அது மாதிரி விஜயும் கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தவெக இன்னொரு மக்கள் நீதி மையமா அப்படிங்கிறதா இன்னைக்கு கேள்வி. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? கேனஸ்ல நடக்கக்கூடிய உலக திரைப்பட விழா வந்து நடந்திருக்கு. அதுல ஐஸ்வர்யா ராய் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய கெட்டப் தான் இன்னைக்கு சோசியல் மீடியால நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய நெற்றியில வந்து குங்குமம் வச்சிருக்காங்க. சிந்தூர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு எதுக்கு பேர் வச்சார் பிரைம் மினிஸ்டர் மோடி? பகல்காம்ல ஹிந்து பெண்களுடைய நெற்றியில வைத்திருக்கக்கூடிய குங்குமத்தை தீவிரவாதிகள் அழிச்சானுங்க, கணவன்களை கொண்டு அழிச்சானுங்க. அதுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில தான் ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு PM Modi பேர் வச்சு ஒரு தரமான சம்பவம் பண்ணாரு. ஸோ இப்போ ஆபரேஷன் சிந்தூரை நினைவு கூறக்கூடிய வகையில கேனஸ்ல நடந்த உலக திரைப்பட விழால ஐஸ்வர்யா ராய் அவர்கள் சிந்தூர் வச்சு அவங்க வந்திருந்தாங்க. சிந்தூர் வைக்கிறது என்ன பெரிய விஷயமா, எல்லாரும் அதை வச்சுக்கிட்டு தானே இருக்காங்க அப்படின்னு சில பேர் கேட்கலாம். ஐஸ்வர்யா ராய் அவர்கள் 2013 2025 வரைக்கும் பல முறை கேனஸ்ல நடக்கக்கூடிய உலக திரைப்பட விழால கலந்துருக்காங்க. எந்த வாட்டியும் சிந்தூர்லாம் வச்சது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அப்போ டெஃபினட்டா இது ஆபரேஷன் சிந்தூரை நினைவு கூறக்கூடிய வகையில தான் இருக்கு. இன்னொரு ஒரு திரை பிரபலம் சோனம் சி சாப்ரா அப்படிங்கிறவங்க, இவங்க அவங்களுடைய உடையில பார்த்தீங்க அப்படின்னா மிக கொடூரமான தீவிரவாத தாக்குதல்கள், இந்தியாவில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல்களை நினைவு கூறக்கூடிய வகையில, அதனை கண்டிக்கக்கூடிய வகையில அவங்களுடைய உடையில அந்த தீவிரவாத தாக்குதல் வருஷத்தை வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. மும்பை 2008, உரி 2016, புல்வாமா 2019, பகல்காம் 2025 அப்படின்னு அவங்களுடைய காஸ்டியூம்ல இதெல்லாம் வந்து பொறிக்கப்பட்டிருந்துச்சு. இது மாதிரி இந்திய திரை பிரபலங்கள் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆபரேஷன் சிந்தூர் குறித்தும் பகல்காம்ல நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதலை கண்டிக்கக்கூடிய வகையிலையும் அவங்க உடுத்தக்கூடிய உடை, அவங்களுடைய காஸ்டியூம்ஸ்ல அதை வெளிப்படுத்தியிருந்தாங்க. ரொம்ப பார்க்கவே நன்றாக இருந்துச்சு. இது ரெண்டாவது டாபிக். ஆபரேஷன் சிந்தூரை பற்றியெல்லாம் ஷாருக் கானு, சல்மான் கானு, அமீர் கான்லாம் இது வரைக்கும் வாயவே திறக்கல. அவங்களாம் பெரிய பிரபலங்கள், வாயை திறந்துருக்கணும், ஆனால் திறக்கவே இல்லை. ஆனால் இது மாதிரியான ஆக்ட்ரஸ் இது மாதிரியான திரைப்பிரபலங்கள் அதை ஓப்பனாக வெளிப்படையாக தைரியத்தோடு பேசுகிறாங்க அப்படிங்கிறது மகிழ்ச்சி அளிக்கிறது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அந்தமான் ஏர் ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னைக்கும் நாளைக்கும் க்ளோஸ் செய்யப்படுது. எதுக்காகனா மிசைல் டெஸ்ட்டுக்காக அந்தமானுடைய ஏர் ஸ்பேஸு க்ளோஸ் செய்யப்படுவதாக இந்தியா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. இது பாகிஸ்தானுக்கு வயிற்றுல புளிய கரைச்சிருக்கு. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம், திமுகவுக்கும் பாஜகவுக்கும் பயங்கரமான டிபேட்டு. சமீபத்தில் சென்னை ஹைகோர்ட் ஒரு அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சாங்க. என்னன்னா, துணைவேந்தர்களை அரசாங்கமே நியமிக்கக்கூடிய அந்த சட்டப்பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. ஜஸ்டிஸ் GR Swaminathan அவர்களும் ஜஸ்டிஸ் லட்சுமி நாராயணன் அவர்களும் இந்த அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. உடனே திமுகவை சேர்ந்த சில பேர் நீதி அரசர்களுடைய சமூகத்தை மறைமுகமாக குறிப்பிடக்கூடிய வகையில பதிவுகள் போட்டு விமர்சனம் வந்து பண்ணாங்க. இதுக்கு பாஜக மிக கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க. மேலும் திமுகவுடைய ஆதரவாளர்கள் நீதித்துறையை வந்து சந்தேகப்படக்கூடிய வகையில அவங்க விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. பாஜக ஆட்சியில நீதிபதிகளையும் விலைக்கு வாங்கிட்டாங்க, RSS சேர்ந்த பல பேர் நீதிபதிகளாக இருக்காங்க, இப்படி சொல்லிட்டு விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க திமுகவுடைய ஆதரவாளர்கள். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல இடி டாஸ்மாக்ல ரைடு நடத்துறாங்கல்ல, அதற்கு இடைக்கால தடை விதிச்சாங்க சுப்ரீம் கோர்ட்டு. அதுக்கு ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விடுறாங்க திமுக ஆதரவாளர்கள். அப்போ திமுகவுக்கு ஃபேவரான ஒரு தீர்ப்பு வருது அப்படின்னா நீதித்துறை சூப்பர், ஆகா ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விட வேண்டியது. இதுவே திமுகவுக்கு எதிராக ஒரு தீர்ப்பை நீதிமன்றம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய சமூகம் என்ன, நீதி அரசர்களுடைய சமூகம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செஞ்சு அந்த வகையில் விமர்சனம் செய்ய வேண்டியது. ஏன்னா இப்படி இருக்கீங்க அப்படின்னு பாஜக மிக கடுமையாக திமுகவை விமர்சனம் பண்ண இப்ப திமுக பாஜக இடையே பெரிய டிபேட் நடக்குது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.